Evening snacks vadai recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு போட்டு நல்லா பிசிறி வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து இதை புழிஞ்சி வெங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. சாறு வேண்டாம் நமக்கு. இப்போ வெங்காயத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்துருக்கோம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 3 டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அந்த தண்ணியிலேயே இது நல்லா பிசறி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ அழகாக பிடிச்சி வடை மாரி தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் தண்ணி ஊற்றாமல் தான் பிசற போகிறோம். அதை வடைகளாக தட்டி எடுங்க. சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.